இது மகாவிஷ்ணு இப்போ வந்து சொன்னீங்க இது மாதிரி என்னோட ஃபீல்ட்ல வரும்போது நான் யாரையும் விடமாட்டேன் அப்படின்ற மாதிரி நீங்க கருத்து சொன்னீங்க இதன் அடிப்படையில் வந்து இன்னைக்கு மத்தியானம் அரஸ்டா இருக்காரு நீங்க எப்படி பாக்குறீங்க சரி என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா இமீடியா அந்த பிரச்சனை நம்ம அட்டன் பண்ணனும் அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு அதுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்கும் இமிடியாக அந்த ஆக்ஷன் எடுத்துட்டேன் அடுத்தது நான் என் வேலையை அடுத்த வேலையை பார்க்கணும் போய்டு நான் அதனால இப்போ அது வந்து நம்முடைய காவல்துறை வசம்பு இருக்குது காவல்துறை அதுக்கு நல்லா கிடையாது அதை வந்து மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தை சார்ந்தவங்க ஒரு பெரிய ஒரு ஒரு அவமானம் படுத்தி ஏற்கிறார்கள் அளவுக்கு ஒரு புகாரை அளித்திருக்கிறார்கள் அது என்ன வந்து போலீஸும் மாற்றுத்திறனாளி காரங்க யார் அதுக்கான கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அவங்க சேர்ந்து மாநில அவர் மேலே தப்பா இல்லையா அப்படிங்கிறது வந்து எந்த விதமான நடவடிக்கை சட்டம் தன் கடமையை செய்கின்ற தமிழ்நாட்டு முதலமைச்சர் முதலமைச்சர் வந்து எப்படி சொல்கிறேன் இதுக்குன்னு ஒரு கைட்லைன்ஸ் நம்ம வந்து வரைய இருக்கணும் ஏன்னா இங்கே அங்கே எப்பயாச்சும் இந்த மாதிரி நடந்தும்போது மிகப்பெரிய ஒரு இஷ்யூவாக ஆயிடும்போது நம்மள நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த சாதி மதம் பார்க்காத ஒரு ஸ்டேட்டாக ஒரு அமைதியான ஒரு ஸ்டேட்டாக நம்ம இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு மூட நம்பிக்கையை தூண்டுகின்ற விதத்தில் சொல்றதுக்கு வந்து எந்த விதத்தில் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது நேற்றைய ஆசிரியர் கூட ரொம்ப அழகாக ஒரு அறிக்கை விட்டுருக்காரு நம்முடைய இந்தியன் நம்முடைய கான்ஸ்டிடியூஷன்லேயே அது சொல்லியிருக்க ஐம்பத்தி ஐம்பத்தி ஒன்று ஏஹெச் பிரிவிலேயே சொல்லியிருக்கின்றது ஒரு அறிவு சார்ந்த சமுதாயத்தை நாம் உருவாக்க வேண்டியது நம்ம மிகப்பெரிய கடமை ஒவ்வொரு குடிமகனும் அறிவு சார்ந்து சிந்திக்க வேண்டும் அப்படிங்கிறது வந்து நம்முடைய கான்ஸ்டியூஷனில் இருக்கிறது ஆக அதை பின்பற்றி தான் இது போன்ற ஒரு இது வரக்கூடாது என்பதற்காக மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அமெரிக்காவில் பல்வேறு பணிகள் முதலீடுகள் இருக்கின்ற பணியாக இருந்தாலும் இங்கே இந்த மாதிரி ஒரு சர்ச்சையை வருகின்ற அடுத்த நிமிஷம் அவர்கிட்ட இருந்து ஒரு அறிக்கை வருகின்றது நாங்கள் இனி இந்த மாதிரி பள்ளிக்கூடத்தில் நடக்கும்பொழுது ஒரு கைட்லைன்ஸோட யார் யார் பேசணும் எப்போ எந்த விதமான நிகழ்ச்சிகள் நடத்தப்பட வேண்டும் அதற்கு என்ன விதிமுறைகள் என்பதை நாங்கள் வரையறுக்க இருக்கின்றோம் என்று சொல்ல மிக விரைவில் அதுக்கான ஒரு கமிட்டியை நாங்கள் போட்டு